இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட டவுட்டுக்கு தான் அந்த வீடியோ நம்ம கிளியர் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து இந்த ப்ளவுஸோட வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இந்த இடத்துல வந்து நாட்டு தச்சு திருப்புறது எப்படின்னு சொல்லி தெரியலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். இப்போ வந்து நம்ம 2 இன்ச்சு அகல வச்சுட்டு நீளம் வந்து நம்ம கழுத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துட்டு அதை ரெண்டாக மடக்கி இப்படி தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிரியிற துணி மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு அதை நான் உள் தையல் போகிற மாதிரி கொஞ்சம் தள்ளி தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த துணி வந்து பிரிஞ்சிட்டு வரும்போது அந்த துணி வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதை எப்படி தச்சு திருப்புறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம தச்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு குச்சியால் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த துணியை உள் துணியை வந்து ஒரு சைடு மட்டும் குத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த சைடு வந்து நம்மளுக்கு நல்ல பக்கம் வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குத்திட்டு நம்ம ஒரு சைடு வந்து கையை இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நாட் வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிஸ்டர், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எனக்கு புரிஞ்சது அப்படின்றத. புரியலை அப்படின்னாலும் மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ உங்களுக்கு சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி ஒரு வீடியோ போடலாம். நம்ம சேனலில் நிறைய டிசைன் ப்ளவுஸ் இருக்குது, எல்லாமே போய் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.